Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை மேல் கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி quality nursery garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் நம்மளோட செம்பருத்தி செடிக்கு. ஸோ இந்த செம்பருத்தி செடியில் பாருங்கள் எத்தனை பூக்கள் இருக்குன்ட்டு. எல்லாமே நல்லா பெருசாகவும் அதே மாதிரி நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. கூடவே நிறைய மொட்டுக்களும் இருக்குங்க. இப்போதைக்கு ஒரு மூணு ஃப்ளவர் வந்துட்டு நல்லா ரெட்டு நல்லா டார்க்காக வந்திருக்கு. நிறைய மொட்டுக்கள் வந்துட்டு இதுக்கப்புறம் இருக்குது. நாங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், எக்கச்சக்கமான ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மொட்டுக்கள்லேருந்து அஞ்சு மொட்டுக்கள் இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கே செம்ம ரம்யமாக இருக்குது இல்லைங்களா? இந்த ஃபர்டிலைசர் கொடுத்த பிறகு அதோட பத்து நாளைக்கு அப்புறம் உள்ள ரிசல்ட்டு தாங்க இது. ரொம்ப சிம்பிளான ஃபர்டிலைசர் தான், ஆனால் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஃபர்டிலைசருங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்து அதில் கஞ்சி தண்ணி சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட கஞ்சி தண்ணி இல்லை அப்படின்னா அரிசி கழுவுற தண்ணியை எடுத்துக்கோங்க. அது கூட நான் இன்னொரு ஒரு மடங்கு தண்ணி கலந்துக்கிறேன். இப்போ வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற காய்கறிங்க, அதாவது வெங்காயத்தோல் சேர்த்துருக்கேன், உருளைக்கிழங்கு தோல் சேர்த்துருக்கேன், வாழைப்பழத்தோல் சேர்த்துருக்கேன். கூடவே வந்துட்டு இதை சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாங்க. இது கூட வந்துட்டு நான் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஏன் சேர்த்தேன்றதை கடைசியில் சொல்கிறேன். இப்போ இந்த எல்லாம் பொருள் சேர்த்துட்டோம் இல்லைங்களா? இது கூட இன்னொரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னதுன்னா, ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றி அந்த முட்டையோடையே அந்த ஓடையும் விட்டாச்சு. இப்போ இதை எல்லாத்தையுமே பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பேஸ்ட்டை வந்துட்டு நம்ம அரைச்சிட்டு வந்த பிறகு நம்ம வந்துட்டு அப்படியே கொடுக்க போகிறதில்ல. இப்போ கஞ்சி தண்ணி வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரித்து வச்சோம் இல்லைங்களா, அதில் வந்து சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் டீ தூள் சேர்த்துக்கோங்க. டீ தூள் வந்து நீங்கள் யூஸ் பண்ண டீ தூளாகவும் இருக்கலாம், இல்லை ஃப்ரெஷ்ஷான டீ தூளாகவும் இருக்கலாம். எது இருந்தாலும் நம்ம மக்க வைக்க தான் போகிறோம்.
ரெண்டு டீஸ்பூன் டீ தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா குலுக்கி வச்சுருங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. மூணு நாள் கழித்து டெய்லி வந்து மார்னிங் அண்ட் ஈவினிங் நல்லா ஷஃபிள் பண்ணி வச்சுருங்க. மூணு நாள் கழித்து லிக்விட் வந்து பக்காவாக ரெடி ஆகிட்டு இருக்கும். ஸோ இதை வந்துட்டு நம்ம ஒரு லிட்டர் தண்ணி ரெடி பண்ணோம் அப்படின்னா அஞ்சு மடங்கு தண்ணி கலந்துக்குங்க. கலந்துட்டு எல்லா விதமான செம்பருத்தி செடிக்கும் கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக ஈவினிங் டைமில் தான் கொடுக்கணும், மார்னிங் டைமில் கொடுக்காதீங்க. பெரிய செடியாக இருந்தால் ஒன்றரை மக்கு, சின்ன செடியாக இருந்தால் ஒரு மக்கு கொடுங்க போதும். மேலே இருந்து இலையிலேருந்தே அப்படியே தெளிச்சுக்கிட்டே வாங்க. ஸோ இதில் நம்ம சேர்த்துருக்க பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு கஞ்சி தண்ணி. கஞ்சி தண்ணி வந்து வேர் வளர்ச்சியை நல்லா ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு உதவி செய்கிறது தான் கஞ்சி தண்ணியோட வேலை. அதுக்கு அடுத்தது நம்ம சேர்த்துருக்கிறது வெங்காயத்தூள். வெங்காயத்தூளில் அதிகப்படியான நைட்ரஜன் சத்து இருக்கிறதுனால புதிய துளிர்கள் எடுக்கிறதுக்கு உதவி செய்யும். அடுத்தது உருளைக்கிழங்கு தோல் சேர்த்துருக்கோம். உருளைக்கிழங்கு தோலும் வாழைப்பழத்தோலும் சேர்த்துருக்கோம். ரெண்டுமே பொட்டாசியமுக்குரிய ஃபர்டிலைசர். ஸோ பொட்டாசியம் வந்து மொட்டுக்களை நிறைய வைக்கிறதுக்கு உதவி செய்யும். அடுத்தது டீ தூள் சேர்த்துருக்கோம். டீ தூள் வந்துட்டு நல்ல ஒரு நைட்ரஜன் ஃபர்டிலைசர் தான், புது துளிர்கள் வர வைக்கிறதுக்கு உதவி செய்யும். அடுத்ததாக கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். மெயினானது கருவேப்பிலையில் வந்து மெக்னீஷியம் சத்தும் பொட்டாசியம் சத்தும் பாஸ்பரஸ் சத்தும் இருக்குது. ஸோ இது வந்து மெக்னீஷியம் சத்து இலைகள் மஞ்சத்தன்மை இல்லாமல் வர்றதுக்கும் பெருசு பூக்கள் எல்லாமே பெருசாக வர்றதுக்கும் உதவி செய்யும். ஸோ இதுக்கு அடுத்தது நம்ம சேர்த்துருக்கிறது முட்டை சேர்த்துருக்கோம். முட்டை வந்து அப்படியே உடச்சி ஊற்றி சேர்த்துருக்கோம். ஸ்மெல் வருமானு கேட்டிங்கன்னா ஸ்மெல்லெல்லாம் வராது. ஏன்னா மற்ற ஃபர்டிலைசர்லாம் அதில் மிக்ஸ் ஆகிருக்கு இல்லைங்களா, அதனால் ஸ்மெல்லெல்லாம் வராது. பயங்கரமான கால்சியம் சத்து இருக்கிறது. ஸோ இதை எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நல்லா மக்க வச்சு, அதாவது புளிக்க வச்சு நம்ம இதை தண்ணி கலந்து கொடுக்கும்போது ரிசல்ட் வந்து உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த ஃபர்டிலைசரை கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுக்கலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணுறோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு பன்னெண்டு மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து பன்னெண்டு மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Quality Nursery Garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.